தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பிளஸ் டூ தேர்வு முடிவுகள் இன்று வெளியிடப்பட இருக்கிறது. Tamilnadu மற்றும் புதுச்சேரியில் கடந்த மார்ச் மாதம் இரண்டாம் தேதி தொடங்கி மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி பிளஸ் டூ தேர்வுகள் முடிவடைந்தன. இரு மாநிலங்களிலும் ஆறாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஏழு பள்ளிகளில் எட்டு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி மூன்று பேர் தேர்வு எழுதினார்கள். மாணவர்களை விட அறுபத்தி இரண்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி மூன்று மாணவிகள் கூடுதலாக தேர்வு எழுதினர். பள்ளி மாணவர்களைத் தவிர தனித் தேர்வர்களும் எழுதினார்கள். மொத்தத்தில் ஒன்பது லட்சத்தி முப்பதாயிரம் மாணவ மாணவிகள் தேர்வு எழுதினர். விடைத்தாள்கள் மதிப்பீடு முடிவடைந்து மதிப்பெண்கள் பதிவு செய்யப்பட்டன. அதன் பிறகு மதிப்பெண்கள் சரியாக பதிவு செய்யப்பட்டதா என்று அரசு துறை அதிகாரிகள் பார்வையிட்டனர். தேர்வு முடிவுகள் கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பே தயாராகிவிட்டது. இந்த நிலையில் பிளஸ் டூ தேர்வு முடிவுகள் இன்று காலை பத்து மணிக்கு சென்னை டிபிஐ வளாகத்தில் வெளியிடப்பட இருக்கிறது. தேர்வு முடிவை அனைவரும் இந்த மூன்று இணையதளங்கள் மூலமாக பார்க்கலாம். பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியான அடுத்த பத்து நிமிடத்தில் தேர்வெழுதிய ஒன்பது லட்சம் மாணவ மாணவிகளுக்கு மதிப்பெண்ணுடன் கூடிய தேர்வு முடிவுகள் அனைவரின் செல்போன் எண்ணுக்கு எஸ் எம் எஸ் மூலம் அனுப்பப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் இயங்கும் தேசிய தகவலியல் மையங்களிலும் அனைத்து மைய மற்றும் கிளை நூலகங்களிலும் கட்டணம் இன்றி தேர்வு முடிவுகள் அறிந்து கொள்ளலாம். பள்ளி மாணவர்கள் தாங்கள் பயின்ற பள்ளிகளிலும் தேர்வு முடிவுகளை அறிந்து கொள்ளலாம். மேலும் பதினைந்தாம் தேதி முதல் பள்ளி மாணவர்கள் மற்றும் தனித்தேர்வர்கள் தங்களுக்கான தற்காலிக மதிப்பெண் சான்றிதழை தங்களது பிறந்த தேதி, பதிவு எண் ஆகிய விவரங்களை அளித்து இணையதளத்தில் தாங்களே பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். மேலும் பதினேழாம் தேதி முதல் தேர்வர்கள் தாங்கள் பயின்ற பள்ளி மையத்தின் தலைமை ஆசிரியர் மூலமாகவும் தங்களது தற்காலிக மதிப்பெண் சான்றிதழை பெற்றுக் கொள்ளலாம் என்று பள்ளிக் கல்வித்துறை அறிவித்துள்ளது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.